அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளராக திரு TTV Dinakaran அறிவிக்கப்பட்டதை அடுத்து நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அசோக் நகரில் உள்ள தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்ற கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் திரு TTV Dinakaran கழக பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இது பற்றிய செய்தி அறிந்ததும் வேதாரண்யம் நகர கழக செயலாளர் திரு இளங்கோவன் தலைமையில் கட்சி தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கும் TTV Dinakaran தலைமையில் நாங்கள் சிறப்பாக செயலாற்றுவோம். அதேமாதிரி தமிழகத்தின் சிறந்த ஆளுமையாக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்கள் ஒருவரால் மட்டுமே சிறந்த ஆட்சியை தர முடியும், இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோன்று தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் திரு TTV தினகரனுக்கு வாழ்த்து தெரிவித்து கழகத்தினர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.